என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவின் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அதற்கான வேலைகளும் மிக சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களோடு ஒரு சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் இந்த வீடியோவை போடுகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் பாபாவிடம் வேண்டுதலாக வைத்து நாம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். அந்த கூட்டு பிரார்த்தனை பலன் உங்களுக்கு விரைவாக கிடைத்து உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் விரைவாக நிறைவேறும் என்பதில் 100% நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் வணங்கும் சத்குரு சாய்பாபா உங்களை ஒருபோதும் துன்பத்தில் விடமாட்டார் என்பதை முழு மனதோடு நம்புங்கள். அவர் உங்களை மகிழ்ச்சி கடலில் கொண்டு செல்வார் என்பதை மட்டும் நீங்கள் நம்புங்கள். சாய்ராம். இன்னைக்கு நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துக்கு 2 கடிதங்கள் வந்தது. ஒரு கடிதம் கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு, இன்னொரு கடிதம் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கு. கடல் கடந்து 7 கடலுக்கு அப்பாலும் இருந்தாலும் நம்முடைய பாபா எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதை இந்த கடிதங்கள் எனக்கு உணர்த்துகிறது. கோவை மாவட்டத்திலிருந்து வந்த கடிதத்தை நாம் முதலில் பார்த்து விடலாம். மிகப்பெரிய ஒரு பெரிய பார்சல் கவர் வந்திருக்கு சாய்ராம். நேத்து நாங்க பாபாவுக்காக என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்க ஒரு பிளான் போட்டிருந்தோம். பாபாவுக்கு என்னென்ன அலங்காரம் பண்றது, எப்படி ரெடி பண்றது அப்படின்ட்டு நானு, என் மனைவி, இன்னொரு நண்பர் அனைவரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தோம். அப்ப ஒரு பேச்சு வாக்கில் பாபாவுக்கு 3 வேளை ஆரத்தி நடக்கும், இப்ப ஆரத்திக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நாங்க பேசினே இருந்தது. அப்ப பக்கத்துல இருந்த நண்பர் சொன்னாரு, சாய்ராம் அந்த எழுதி வச்சுங்களா லிஸ்ட் பிரகாரம், இல்லைன்னா நம்ம மறந்துடுவோம்னு. நான் சொன்னேன், ட்ரெஸ் என்பது நம்ம மறக்கவே முடியாது இல்ல, அது எழுதி வேற வைக்கணுமா அப்படின்ட்டு நேத்து பாபாவின் ஆடைகளை பத்தி அவருக்கு என்னென்ன டிசைனான உடை போடணும் அப்படின்னு நாங்க நினைச்சுனே இருந்தோம். அதை பத்தி டிஸ்கஷன் நேத்து நடந்தது. பாபாவின் அதிசயம் இங்கதான் இருக்கு சாய்ராம். இன்னைக்கு வந்த நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துக்கு வந்த ஒரு கவர்ல நேத்து நாங்க என்ன விஷயத்தை பத்தி பேசணுமோ, அவருக்கு எப்படி அலங்காரம் பண்ணணும்னு என்ன விஷயம் பேசணும், என்ன கலர்ல நாங்க அவருக்கு ட்ரெஸ் பண்ணா அழகா இருக்கும்ன்ற பேசணுமோ, அந்த ட்ரெஸ்ஸை தான் ஒரு சகோதரி எங்களுக்கு பார்சலா கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதுதான் எங்கும் நிறைந்திருக்கிற ஒரு பாபா. அதாவது நாங்க சென்னையில இங்க உட்காந்து பேசி இருக்கிறோம். நேத்து தான் அவர்கிட்ட பேசணும், சாயப்பா உனக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும், ஏன்னா கலர்ல அவ்வளவு பிரைட்டா இருந்தா நல்லா இருக்கும். என் மனைவி சொன்னாங்க ரெட் கலர் போடலான்னு, நான் சொன்னேன் மஞ்சள் கலர் போட்டா நல்லா இருக்கும். காலையில எனக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும், காலையில பிங்க் கலர் போட்டுடலாம், மத்தியானம் மஞ்சள் கலர் போட்டுடலாம், சாயங்காலமா ரெட்டு போடலான்னு 3 பேரும் டிஸ்கஷன் பண்ணோம். உண்மையிலேயே நாங்க பேசின பேச்சு இந்த பிரார்த்தனை மையத்தில் தான் உட்காந்து பேசியிருந்தோம். அந்த பேச்சு பாபா காதுல விழுந்து இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச மஞ்சள் எங்களை பிரார்த்தனை மையத்தை நோக்கி வந்தது. ரொம்ப சந்தோஷம். அந்த சகோதரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பா பாபா இதுல இங்க இருக்கிறார் என்பதையும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், நேற்று நாங்கள் பேசிய பேச்சு இன்றைக்கு எங்கள் கையில் ஒரு பார்சலாக எனக்கு மஞ்சா துணி போடுடான்றத மாதிரி அவர் எனக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த துணியை நாம் அவருக்கு போடுவோம். அந்த சகோதரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையில் மிக அழகாக இருக்கிறது இந்த துணி. பாபா விரும்பின இந்த துணி எங்களுக்கு கிடைச்சதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த சகோதரிக்கும் நன்றி, பாபாவுக்கும் நன்றி. இன்னொரு விஷயத்தை நாம் பேசணும். நம்ம யாருக்காவது பிறந்த நாள்னா பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி மடல் எழுதுவோம். நம்மளுடைய சகோதரருக்கோ இல்ல சகோதரிகளுக்கோ இல்ல அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ நம்ம வெளிநாட்டுல இருந்தா நாம் ஒரு வாழ்த்து மடல் எழுதி அனுப்புவோம். பாபாவோட பிறந்த நாளுக்கு சுவிட்சர்லாந்துல இருந்து ஒரு சகோதரர் ஒரு வாழ்த்து மடல் எழுதியிருக்கிறாரு. உண்மையிலேயே பாபா எவ்வளவு அவர் மனசுல இருந்திருக்கிறாருன்னு நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கங்க. இந்த படத்தை அவர் வரைஞ்சி வாழ்த்து மடலை எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அது உள்ள ஒண்ணு எழுதி வச்சிருக்கிறாரு. அப்பாவின் படத்தை என் கையால் கீற ஆசை கொண்டு என்னால் இயன்ற அளவு முயன்றேன். உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்கும் எமக்கு வேண்டும் அப்பா. அப்பா, உங்கள் ஆசீர்வாதத்துடன் இந்த மடல் எந்த இடைஞ்சலும் இன்றி சாய் அண்ணாவின் கைகளில் கிடைக்க வேண்டும். ஓம் சாய்ராம். தயாளன் ஹரணி. சாய்ராம், உங்களுடைய கடிதம் எந்த ஒரு தடங்களும் இன்றி என் கையில கிடைச்சிச்சு சாய்ராம். இதை அனுப்பிச்ச உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இவர் வாழ்த்து மடல் அனுப்பும் போதே இது உள்ள அதுக்கான செலவுக்கான பணத்தையும் வச்சு அனுப்பிச்சிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அம்மா துணி மட்டும் வச்சு அனுப்பல, பாபாவுக்கு செலவுக்கு வேண்டிய பணத்தையும் வச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். இது இன்றைக்கு பாபா நமக்கு ஏற்படுத்தியிருக்கிற ஒரு அதிர்ஷ்டம். 7 கடலுக்கு அப்பால இருந்து ஒரு வாழ்த்து மடல், நமது பக்கத்து மாவட்டத்தில் இருக்கும் கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு துணி, இப்படி அவர் தன்னுடைய வேலையை பாபா துவங்கிவிட்டார் என்பது இதிலிருந்தே நமக்கு தெரிய வருகிறது.
நாம் இப்போது ஒரு கதைக்கு போகலாம். ஏனென்றால் பாபாவின் சச்சரிதத்தை நாம் படிக்கும்போது அது பாபா நம்மோடு பேசுவதாகவே நான் உணர்வேன். அத்தியாயம் 46, பக்கம் 430. 2 ஆடுகள். ஒருமுறை லெண்டில் இருந்து பாபா திரும்பி வந்து கொண்டிருந்த போது ஆட்டு மந்தையொன்றை கண்டார். அவைகளில் 2 அவரின் கவனத்தை கவர்ந்தன. அவைகளிடம் சென்று அவற்றை தடவி கொடுத்து அன்பு செலுத்தி அவைகளை ரூபாய் 32 விலைக்கு வாங்கினார். பாபாவின் இந்த செயலை பக்தர்கள் ஆச்சரியமுற்றனர். இந்த வியாபாரத்தில் பாபா ஏமாற்றப்பட்டு விட்டார் எனவும் ஒரு ஆடு 2 அல்லது அதிகபட்சம் 3 அல்லது 4 வீதம் இரண்டு ஆடுகளுமே 8 ரூபாய் மட்டுமே பெறும் எனவும் நினைத்தனர். அவர்கள் இதற்காக பாபாவை கடிந்து கொண்டார்கள். ஆனால் பாபா அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். ஷாமாவும் தாத்தாய கோதேவும் அதற்கு விளக்கம் கேட்டனர். தமக்கென்று வீடும் கவனிக்க குடும்பம் இல்லாதபடியால் தாம் பணத்தை சேமிக்க கூடாது என்று அவர் கூறினார். தமது செலவில் 4 சேர் பருப்பு வாங்கி ஆடுகளுக்கு அளிக்கும்படி கூறினார். இது முடிந்த பின் பாபா அவ்வாடுகளை மந்தையின் சொந்தக்காரருக்கே கொடுத்துவிட்டு ஆடுகளை பற்றி தமது பழைய ஞாபகத்தை கீழ்கண்ட கதைகளை கூறினார். ஓ ஷாமா தாத்தாயா, இந்த வியாபாரத்தில் நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என நீங்கள் நினைக்கிறீர்கள். கிடையாது. அவைகளின் கதையை கேளுங்கள். அவைகளின் முந்தைய பிறவிகளில் மனிதர்களாய் இருந்தார்கள். எனது நண்பர்களாய் இருந்து வந்தார்கள். எனது அருகில் அமரும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றிருந்தனர். அவர்கள் ஒரு தாய் மக்கள். முதலில் ஒருவரை ஒருவர் நேசித்தனர். ஆனால் பிற்காலத்தில் சண்டைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். மூத்தவன் சோம்பேறி, பின்னவன் சுறுசுறுப்பானவன். ஆதலால் பெரும் பொருள் திரட்டினான். மூத்தவன் பேராசையும் பொறாமையும் கொண்டு பின்னவனை கொன்று பணத்தை எடுத்துக்கொள்ள விரும்பினான். தங்கள் சகோதர உறவை மறந்து ஒருவருடன் ஒருவர் சண்டை போடத் தொடங்கினார்கள். மூத்தவன் இளையவனை கொல்ல பல வழிமுறைகளை கையாண்டு அவனது முயற்சிகளில் தோல்வி அடைந்தான். இவ்வாறாக அவன் மரண விரோதிகளாக மாறிவிட்டார்கள். முடிவாக ஒரு சந்தர்ப்பத்தில் மூத்தவன் இளையவன் தலையில் தடிக்கம்பால் பலத்த மரண அடி ஒன்று கொடுக்க, இளையவன் மூத்தவனை கோடாரியால் தாக்க, இதன் காரணமாக இருவருமே அவ்விடத்திலேயே மாண்டனர். அவர்கள் வினையின் காரணமாக இருவரும் ஆடுகளாக பிறந்தனர். சற்று முன் என்னை கடந்து சென்ற போது நான் அவர்களை அறிந்து கொண்டேன். அவைகளை முந்தைய பிறவிகளை நினைவு கூர்ந்து இரக்கம் கொண்டு அவைகளுக்கு இளைப்பாறுதலும் சௌகரியங்களும் தர விரும்பி என்னிடம் இருந்த எல்லா பணத்தையும் செலவழித்தேன். இதற்காக நீங்கள் என்னை குறை கூறுகிறீர்கள். நீங்கள் என்னுடைய பேரத்தை விரும்பாததால் நான் அவைகளை மேய்ப்பவனிடமே கொடுத்து விட்டேன் என்று ஆடுகள் என்றார் பாபா. ஆடுகளிடம் சாயின் அன்பு அத்தகையது. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். பாபா ஒரு ஆட்டு மந்தையை பாக்குறாரு. அந்த ஆட்டு மந்தையிலேருந்து 2 ஆடுகள் மட்டும் இவரை நோக்கி வருது. அது மேல ரொம்ப அன்பு தடவி கொடுத்து ரொம்பவும் பேசுறாரு. அந்த ஆட்டு மந்தைக்காரர்கிட்ட போய் கேக்குறாரு, இந்த ஆடு என்ன விலைன்னொன்னே விலையே கேட்கல, கையில இருந்த 32 ரூபாய் எடுத்து இதை கொடுத்துட்டு இந்த ஆடு எனக்கு கொடுத்துட்டோம்னா அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. ஏன்னா அந்த ஆடு ஒரு ஆடு அதிகபட்சமா 4 ரூபா போகும், மொத்தம் 8 ரூபா தான் வரும். ஆனா பாபா 32 ரூபா கொடுத்து வாங்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அங்க இருக்கிற மக்கள்லாம் பாபா ஏமாந்துட்டாரு இப்படின்னா இவர் பேரம் பேசாம கொடுத்துட்டாரு என்னன்னா எப்பயுமே பக்கத்துல இருக்கிற சாமா தைரியமா கேட்கிற ஒரு பாபாவை, என்ன பாபா நீங்க ஏமாந்துட்டு ஏன் இவ்வளவு கொடுத்தீங்க என்னன்னா உடனே பாபா சொல்றாரு, எனக்கு குடும்பமா குட்டியா, நான் ஏன் பணத்தை சேர்த்து வைக்கணும் உங்களை மாதிரி, எனக்கு கிடைக்கிறத நான் செலவு பண்ணுவேன். ஆனா நான் ஏமாந்துட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன் சாமா சொல்லிட்டு அந்த ஆடுகளின் கதை அப்பதான் சொல்றாரு. இந்த ஆடுகள் இரண்டும் போன பிறவியில் அண்ணன் தம்பிகளாக ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவங்க. இதுல பெரியவன் சோம்பேறி, சின்னவன் ரொம்ப கெட்டிக்காரன். சின்னவன் நிறைய பொருள் சம்பாதிச்சான், பெரியவனால பொருள் சம்பாதிக்க முடியல. எனவே அந்த பொருளை நாம் களவாட வேண்டும், அவங்க கிட்ட இருக்கிற சொத்தை நாம் சூறையாட வேண்டும் என்று அவங்க தம்பிய பல வழிகளை முயற்சி கொல்லறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கான். பல வழிகளை முயற்சி செஞ்சு அந்த அடைக்கல. ஒரு நாள் ஒரு தடி எடுத்து அவர் தலையில அடிச்சுட்டான். தம்பியும் கையில இருந்த கோடாரி எடுத்து அவங்க அண்ணனை வெட்டிட்டாரு. இப்படி 2 பேருமா அந்த இடத்துல இறந்துட்டாங்க. அந்த கர்ம வினை பலனாக இப்போது ஆடுகளாக பிறந்திருக்கிறாங்க. அவர்கள் மனிதர்களாக இருக்கும்போது என் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் பாக்கியத்தை பெற்றவர்கள். இப்போது என்னை கடந்து போகும்போது அவர்கள் பழைய நினைவுகளோடு என்னை பார்த்தார்கள். எனவே நான் அவர்களுக்கு இந்த பிறவியில் இருக்கும் அந்த கர்ம வினையை நீக்கி அவர்களுக்கு ஆறுதல் தரவே நான் அவர்களை வாங்கி அவர்களுடைய அன்பை செலுத்தி திருப்பி நான் அவர்களிடம் கொடுத்து விட்டேன். அவர்களுடைய கர்ம வினைகளை நான் எடுத்துக்கொண்டேன் என்று பாபா தெளிவாக கூறுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பாபா முக்காலத்தையும் உணர்ந்தவர். எனவே நாம் இப்போது நமது வாழ்க்கையில் ஏற்படும் சில துன்பங்களுக்காக நாம் வருத்தப்பட்டு கொண்டிருப்போம் அல்லது துன்பப்படுவோம், அழுது கொண்டிருப்போம். ஒருபோதும் பாபாவை நாம் வணங்கும் போது நாம் எப்போதுமே முற்காலத்தில் நடந்த தவறுகளுக்காகவும் கர்ம வினைகளையும் பாபா வாங்கி கொண்டு நிகழ்காலத்தில் நம்மளை மிகவும் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்வார் என்பது உண்மை.
எனவே சாய் பக்தர்கள் பாபாவின் பாதத்தை பிடித்து கொண்டால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவார் என்பது இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம் பாபாவின் பாதத்தை பணிவோம், வாழ்க்கையில் வெற்றிகளை நோக்கி செல்வோம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.